உங்கள் கடன் பிரச்சனையை விட இயேசு பெரியவர். உங்க நீங்க உங்கள் கணவனை இழந்திருக்கலாம், உங்களுடைய அன்பு மனைவியை இழந்திருக்கலாம், உங்களுக்குரியவர்களை இழந்து நீங்க ஒரு நடைப்பிணம் போல நிற்கிறீங்கன்னு வைங்களேன். ஒன்னே ஒன்று சொல்றேன், கர்த்தர் கைவிட மாட்டார். நம்ம எல்லாம் ஒரு நாள் நம்முடைய உலக ஓட்டத்தை முடித்து பரலோகராஜ்யம் போனோம். நமக்கு முன்னால் அவர்கள் போயிருக்கிறார்கள், அவ்வளவுதான் என்ற எண்ணத்தோடு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளில விசுவாசத்தை தளர விடாம முன்னேறி செல்ல ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயம் கிருபை செய்வார். தேவனால் கூடாதது ஒன்றுமில்லை பிரியமானவர்களே. எலியா சோர்ந்து போய் படுத்துட்டான். என்ன சொல்லி படுத்தான்? நான் வாசித்தேன் அல்லவா, ஒன்று ராஜா பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல, அதுக்கு முந்தின வசனத்துல தான் தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி சூறை செடியிலே படுத்து பேசாம தூங்கிட்டார். ஆண்டவர் விட்டாரா? ஐந்தாம் வசனம் வாசிக்கிறேன். அப்பொழுது ஒரு தூதன் அவரை தட்டி எழுப்பி, எழுந்திரு, போஜனம் பண்ணு. அவன் விழித்து பார்க்கிற போது ஒரு தழலில் சுடப்பட்ட அடையும் பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது. அப்பொழுது அவன் புசித்து குடித்து திரும்ப படுத்து கொண்டான். கர்த்தருடைய தூதன் இரண்டாந்தரம் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திரு, போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். அடுத்த வசனம் மிக முக்கியமானது. அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால் நாற்பது நாள் இரவும் பகலும் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான். சாக வேண்டும் என்று விரும்பின ஒரு ஆளு நாற்பது நாட்கள் நடக்கிறான். நாற்பது நாட்கள் பகலெல்லாம் நடந்து இரவெல்லாம் ஓய்வெடுத்தார். அப்படி இல்லை, இரவிலும் நடக்கிறான், பகலிலும் நடக்கிறான். நாற்பது நாட்கள் தொடர்ந்து நடக்கிறான். இது சாத்தியக்கூறா? நான் சாகணும் என்று யேசபேலுக்கு பயந்து ஊழியத்தெல்லாம் வைண்ட் அப் பண்ணி, அதாவது எல்லாவற்றையும் இனி வேண்டாம்ப்பா, ஊழியம் வேண்டாம், ஜபம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், தீர்க்க தரிசனம் ஊழியம் வேண்டாம், எல்லாம் வேண்டாம், பட்டப்பாடு போதும், இனி விட்டுருங்க ஆண்டவரே. ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல, ஐயோ என் உயிர் போயிடக்கூடாதுன்னு தப்பி ஓடுகிறார். ஆனா நான்காம் வசனத்துல நான் சாகணும்னு சொல்றாரு. குழப்பம், காரணம் நெருக்கம். வீட்டுக்குள்ள ஒரு நெருக்கம் வந்துட்டுனா பாருங்களேன், அந்த சிந்தை கூட ஒரு நிலையில இருக்கிறது இல்லை. ஒன்று யோசிப்போம், ஒன்று செய்வோம், ஒன்று செய்வோம், ஒன்று யோசிப்போம், என்ன பண்றோம், எங்கே போகிறோம். சில நேரத்தில் அந்த பிரச்சனை அதிகரிக்கும் போது கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய உங்கள் மோட்டார் சைக்கிள் சாவி அல்லது வீட்டு சாவி அல்லது உங்கள் முன்னால் இருக்கும் செல்போன் காணோம் காணோம். காரணம் அழுத்தம், நெருக்கம்.
இங்கே பாருங்கள், அவன் போய் படுத்து தூங்கிட்டான். கர்த்தர் விட்டாரா? விடலையே. எழுந்துரு, எழுந்துரு, எழுந்துரு என்று சொல்லி சாப்பாடு கொடுக்குறாரு. நல்லா சாப்பிட்டாரு. பேசாம சத்தங்கானம் படுத்துட்டான். இன்றைக்கு நீங்களும் அப்படி தானே இருக்கீங்க. உங்க மேல தேவன் ஒரு திட்டம் வைத்திருக்கும் போது, உங்களை குறித்து தேவன் ஒரு பெரிய ஒரு மகிமையான ஒரு நோக்கத்தை வைத்திருக்கும் போது, இன்றைக்கு இருக்கிற இந்த நெருக்கத்தை வைத்து, இன்றைக்கு இருக்கிற இந்த பிரச்சனையை வைத்து கொண்டு நீங்க சோர்ந்து போய் படுத்துட்டீங்களே. இரண்டாம் விஷயம், கர்த்தருடைய தூதன் வந்து தட்டி எழுப்பி, எழுந்திரு, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். அதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? எலியா நினைத்தார். அவர் பெரிய தீர்க்கதரிசி, பெரிய தீர்க்கதரிசி. அவ்வளோதான்ப்பா, யேசபேல் வந்து என்னை தாக்கிட்டா, என்னை ஊழியெல்லாம் முடிஞ்சு, என்னுடைய ஜெபம் முடிஞ்சது, என் வாழ்க்கை முடிஞ்சதுன்னு நினைத்தார். இன்னொரு விஷயம் பாருங்க, அவர் ஒரு தீர்க்கதரிசி. அப்ப தீர்க்கதரிசி ராஜாவுக்கே தீர்க்க தரிசனம் உரைத்தார்னு சொன்னேன். இவருடைய முடிவு என்ன? அவருக்கு மரணமே இல்லை, அதான் முடிவு. அக்னி ரதம் வந்து அவரை அதில் ஏற்றி கொண்டு பரலோகம் போய் சேருவார், அதுதான் அந்த முடிவு. ஆனா அந்த கடைசி மணி நேரம் தன்னுடைய முடிவு, உலகத்தின் முடிவு அவருக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்திருந்தால், நான் நம்புறேன், நான் சாகணும் சாகணும்னு அவர் சொல்லியிருக்க மாட்டாரு. யேசபேல் வர்றதுக்கு முன்னால அக்னி ரதம் வந்துடட்டப்பா, நான் ஏறி உட்கார்ந்து கொள்றேன், சத்தம் காட்டாம உம்முடைய சமூகத்தில் வந்து சேர்ந்து விடுகிறேன் என்று தானே சொல்லியிருக்கணும். அப்படின்னு சொல்லலை. எல்லா மனிதனுடைய முடிவு தான் என்னுடைய முடிவு என்று அவர் நினைத்தார். காரணம் என்ன? அவருடைய முடிவை என் ஆண்டவர் அவ்வப்போது அந்த நேரத்தில் அவருக்கு தெரிவிக்கவில்லை. ஏன் இதை சொல்லுகிறேன்? இந்த நெருக்கம் என்னைக்கு முடியும் பிரதர்? சில நேரங்களில் ஒன்றுமே புரியலையே என்று நீங்கள் அங்கலாய்க்கிறீங்களா? சில விஷயத்தில் நான் என்ன முடிவு எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே என்று கலங்கி நிற்கிறீங்களா? நல்லா ஜெபம் பண்ணிட்டு அமைதியாக விட்டுருங்க. ஆமேன். தேவன் பாருங்க, சில நாட்களில் ஒரு மகிமையான ஒரு மாற்றத்தை கர்த்தர் ஏற்படுத்துவார். போதும் கர்த்தாவே என்று படுத்தவன் நாற்பது நாட்கள் நடக்கிறார். இரவும் பகலும் நடக்கிறார். காரணம் என்ன? போஜனத்தின் பலத்தினால் நடந்தார். அப்போ அந்த போஜனம் என்ன? இன்றைக்கு நீங்க கேட்டுட்டு இருக்கீங்களே, இந்த வார்த்தை தான் அந்த போஜனம். கர்த்தருடைய நாமத்தில் சத்தியம் டிவி நேயர்களே, காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்தில் பேசுகிறேன். நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகள் உண்டு, உங்கள் வீட்டில் நிறைவேற்ற வேண்டிய காரியங்கள் உண்டு, உங்கள் ஊழிய பாதையில் உங்களை கொண்டு கர்த்தர் செய்ய வேண்டிய காரியங்கள் உண்டு, நீங்கள் செய்ய வேண்டிய தொழில் இன்னும் உண்டு. தேவன் உங்களை பலப்படுத்துவார். தைரியமாயிருங்க. தேவனால் கூடாதது ஒன்றுமில்லை.